வணக்கம் அன்னபூரணிஸ், இது அமுதா சிவசக்திவேல்.
ஹாய், நான் அமுதா சிவசக்திவேல் பேசுகிறேன். என்னோட சேனல் நேம் AmuthaPoorani. இப்போ நான் வந்து பீட்ரூட், இன்றைக்கி வந்து பீட்ரூட்டு ஜாம் செய்ய போகிறேன். அதுக்கு 500 கிராம் பீட்ரூட்டை நான் தோல் சீவி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நான் மிக்சியில் போட்டு அரைச்சிருவேன். அதுக்கப்புறம் 500 கிராம் பீட்ரூட் எடுத்திங்கன்னா 300 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். நெய் வந்து 4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன், டேபிள் டீஸ்பூன். அப்புறம் 1 டீஸ்பூன் கசகசா, வறுக்கிறதுக்கு கொஞ்சம் முந்திரி பருப்பு, ஏலக்காய் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பாதம் ஒரு 10 கொஞ்சம் முந்திரியும் எடுத்திருக்கேன் அரைக்கிறதுக்கு. கசகசாவையும் இதையும் போட்டு நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட் அரைச்சி வச்சுக்க போகிறேன். நான் பால் சொல்ல மறந்துட்டேன். அரை கப் பால். இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். அப்புறம் அந்த பாதமும் முந்திரி பருப்பும் இந்த மாதிரி கொஞ்சமாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கோங்க. ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கணும். நம்ம எப்படி இந்த ஜாம் செய்கிறது இப்போ பார்க்க போகிறோம். 2 டீஸ்பூன் நெய், முதல்ல நல்லா வறுத்து எடுத்துடலாம். கொஞ்சம் லைட்டாக சவந்தோன்னு எடுத்துருங்க, இல்லைன்னா கருக ஆரம்பிச்சிடும். இந்த நெய்யில் நம்ம அரைச்சி வச்ச பீட்ரூட் போட்டு நல்லா வதக்குங்க. இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும்.
நல்லா இந்த மாதிரி இந்த நெய்யில் எல்லாமே படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. லைட்டாக சிம்மில் இருக்கட்டும். நல்லா இந்த மாதிரி தண்ணியெலாம் கொஞ்சம் விட்டு சுண்டி வர்றப்ப தான் நம்ம அரை கிளாஸ் பால் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து நான் வந்து என்ன செஞ்சேன், பீட்ரூட் அரைச்ச ஜாரில் ஊற்றி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இந்த பாலை ஊற்றி நல்லா பீட்ரூட்டை வேக வைக்கணும். இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா வேகும். கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். ஓகே, நல்லா வெந்துருச்சு பாருங்க, நல்லா வெந்துருச்சு. சிம்மில் வச்சுக்கோங்க. சர்க்கரை போடுறப்ப ஏலக்காய் சொன்னோம்ல, அதை இப்போ போட்டுட்ருங்க. சர்க்கரை கொஞ்சம் மெல்ட் ஆனோடனே லைட்டாக கொஞ்சம் ஏற்றிக்கோங்க. இனிமேல் நம்ம மூடணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க.
நெய் ஒரு டீஸ்பூன், ஒன்று 4 ஸ்பூன் சொன்னல, இப்போ ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு 2 டீஸ்பூன் போட்டேன், அதோடு இப்போ ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா இந்த மாதிரி சுகர் வேணும்னா நம்ம அரை கிலோ பீட்ரூட்டுக்கு அரை கிலோ சர்க்கரை போடலாம். நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். வேணும்னா போட்டுக்கலாம். இனிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட ஒரு 100 கிராம் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் மூடி வச்சுருங்க. ஏன் மூடி வைக்கணும்னா வெந்துருச்சு, மூடணும்னு அவசியம் கிடையாது. அடுப்பெல்லாம் பாழாமல் இருக்கும். இந்த கொதிக்கும் போது அந்த பீட்ரூட் ஜாம் எல்லாம் வெளியே வந்துடும். இந்த அடுப்பு பாழாமல் இருக்கிறதுக்காக நம்ம கொஞ்ச நேரம் மூடி வைக்கிறோம். திறந்து பார்ப்போமா? இனிப்பு டேஸ்ட் இருக்கா பார்ப்போமா? ஸ்பெஷல் பேஸ்ட் கசகசா, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு எல்லாத்தையும் அரைச்சி நம்ம பேஸ்ட் பண்ணதை நம்ம இதில் போட்டுக்கணும். இது நீங்கள் விருப்பப்பட்டால் இது சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெறும் கசகசா மட்டும் தண்ணியில் பேஸ்ட் பண்ணி இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. மீதி இருக்க நெய்யை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. நம்ம முதல்ல பொரிச்சு வச்சுருந்தோம்ல அந்த வறுத்த முந்திரி பருப்பை இதில் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. சுட சுட பீட்ரூட் ஜாம் ரெடி.